அப்படி இருக்கும்போது உங்களை ஒரு நாளும் நாங்க மறக்க மாட்டோம் இறைவா.
உயிர் உள்ளது வரைக்கும் மறக்க மாட்டோம் சுவாமி.
உயிர் ஒரு ஆளை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
என்ன?
ஆ,
நம்ம மறக்காம இருக்கணும்னா என்னையா செய்யணும்?
மறக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும்?
இப்படி இருந்தா நல்லா மறக்காதுல.
35 வருஷத்துக்கு முன்னாடி என் குழந்தையாளுக்கு 1/4 கிலோ அல்வாவும் 2 முழம் மல்லிகைப்பூவும் வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி. ஆ
ஆ எப்போ?
எப்போ?
35.
35 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏ அப்பா.
ஆமாம்.
சரி.
இப்பவும் என் குழந்தைய என்ன கண்டான்னா, அத்தான் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிம்பா.
ஆ அத்தான் ஏப்பா அப்படியா? சரி.
நான் உடனே கேட்பேன், எப்பல அந்த அல்வாவும் பூ வாங்கிட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பேன்.
ஆ எப்படா இருக்கு இருக்கு, அதை மறக்க முடியுமா?
அவ சொல்லுவா, நீங்கள் வாங்கி கொடுத்த அல்வாவும் பூவும் மறக்க முடியுமா தான் அப்படிம்பா.
ஆ அதானே. ஆ
அப்போ இன்னும் மறக்காமல் வச்சுருக்கா.
சரி, அதை எப்படி மறப்பா?
அப்போ ஒரு ஆள் மறக்காமல் இருக்கணும்னா ஏதாவது முக்கியமாக ஏதாவது பொருள் கொடுக்கணும்.
அம்மா கொடுக்கணும் கொடுக்கணும்.
கொடுத்தா தான் நம்மளை மறக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஆ,
சரி.
ஒரு மனுஷன் தன்னை மறக்காம இருக்கணும்னு சொன்னா
ஆமாம்.
அப்படின்னா
அவங்க நினைவுக்கு தகுந்த ஒரு தகுந்த பொருளை கொடுத்தா உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டாங்க.
கொடுத்தா அப்போ அவங்க கையில் போட்டுக்க மோதிரத்தை என்ன கொடுங்க, நான் உங்களை மறக்கவே மாட்டேன்.
ஆமா, அப்படி நீ ஒரு நாளும் மறக்காண்டான்.
உன் மோதிரத்தை அவர்கிட்ட கொடு, அவர் மோதிரத்தை உன்கிட்ட கொடுப்பாரு.
ஆ அது மொத்தத்தில் 3 தான் இருக்கும்.
இது ஏ அப்பா, அப்ப வசமா தான் இருக்கு.
இது 12. ஆமா. ஆ
இது 4 கிராம் தான்.
அதானே
நான் பெருமைக்கு ஆசாரிட்ட சொல்லி அண்ணாச்சி நல்லா விரிச்சு அடிங்க விரிச்சு அடிங்கன்னு சொல்லி
பெருசா. ஆ
சரி.
பெருசாக அடிச்சு கொடுத்துருக்காரு.
அவர் அடிக்கிறதுல தான் கெட்டிக்காரர்.
ஆனால் 4 கிராம் தான்.
சரி.
ஆனால் நீர் போட்டிருக்க மோதிரம் எத்தனை கிராம்?
ஆ 12.
நீர் சொல்லுதீரு, என்னைய மாதிரி நீர் விரிச்சு அடிக்க சொல்லியிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஆ இல்லை இல்லை இல்லை, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், பார்த்துக்கோ.
அதானே கேட்க.
ஆ
ஒரு ஆளை ஒருவர் மறக்காம இருக்கணும்னா அதற்கு தகுந்த ஏதாவது ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கணும். இப்போ அண்ணாச்ச மறக்கமாக இருக்கணும்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு ஒரு 501ஐயும் தந்து
ஆ,
சரி.
ஒரு மலர் மாலையும் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அப்புறம் மறக்க முடியுமா அடுத்த வருஷத்து வரைக்கும்?
முடியாதுல முடியாதுல.
முடியாது முடியாது.
முடியாது முடியாது.
ஆமாம்,
ஆ
அதனால தகுந்த பொருள் கொடுக்கணும்.
ஒரு ஆளை மறக்காமல் இருக்கணும்னா அந்த தாய் சொன்ன மாதிரி அந்த ஆள்கிட்ட இருந்து ஒரு பொருள் நம்ம வாங்கணும்.
ஆ என்னம்மா?
இப்போ உள்ள காலத்துக்கு
ஆமா,
ஆ,
ஏதாவது ஒரு நல்லதை செய்தோம்னு வைகி, அன்னைக்கே அது மறந்து போவோம்.
ஆமாம், உடனே மறந்துடுவான்.
என்னைக்காவது சந்தோஷமா இருந்தா தான் நினைப்பாங்க.
ஆமாம்.
நல்ல வசமா
ஆ ஆ,
கொடுக்கதை கொடுத்தோம்னு சொன்னா
கொடுக்கத கொடுத்தோம்னு சொன்னா மறப்பாங்களா?
இந்த இடத்துல வச்சு வாங்கி கட்டியிருக்கோம், இன்னும் மறக்கப்படாது.
ஒன்னெல்லாம் என் ஆயுசுக்கு நான் மறக்க மாட்டேன்,
அது மறக்கப்படாது.
மறக்க கூடாது.
மறக்க மாட்டேன். அம்மா, நீ பண்ண காரியத்துக்கு சரி சரி,
அதனால நன்மையை காட்டிலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு தீமை செய்தாதான் தினமும் நம்மளை நினைச்சு நினைச்சு இந்த மாதிரி இப்படிலாம் நம்மளை செஞ்சா நாளைக்கு வரட்டும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வஞ்சகமா ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது நம்ம நினைச்சு பார்ப்போம்.
அம்மா அப்படின்னு நினைப்பாங்க. வரட்டும், கண்டிப்பா நினைப்பாங்க. நாமெல்லாம் 4-5 வாட்டி நினைப்பேன்.
4-5 வாட்டி நினைப்பியோ?
ஆமா,
எனக்கு எது என்ன
நாமெல்லாம் விடிய விடிய நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கோ.
அப்படியா?
அம்மா
எதுக்கு என்னாச்சு? எதுக்கு?
எதுக்கு அண்ணாச்சா உப்புட்ட வரை உள்ள கை ஆயுள் உள்ள வரை நினைக்கணும் இருக்கான்.
ஆ ஆமா, நாளைக்கு தாய் எந்த ஊர் பாட்டுக்கு சொல்றதாலும் தெரியலையே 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 அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிரும்.
தெரியலையா? நான் தாயெல்லாம் நினைக்கலப்பா, ஒரு காரியம் நடந்ததுன்னு சொன்னா அதை விடிய விடிய நினைச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஓ, அதை நினைச்சுக்கிட்டு போயிரு. சரிதானே?
இந்த சிறப்பான வேளையில் பாடும் நாமளுக்கு பரிசளிக்க வேண்டுமென்று அன்பும் பண்பும் பாசங்களும் நிறைந்து நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வச்சீமான்
ஆமா, வேண்டுமென்று நினைந்து சீமான் பூமான் புண்ணியவான்
இந்த வடகரை மாநகரத்தைச் சேர்ந்த கே செல்லத்துரை யாதவ் அவர்கள் தோட்டக்கலை தென்னை நாச்சு பண்ணை வைத்து நடத்தி வரக்கூடிய கே செல்லத்துரை அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு 51 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சார்ந்த அவர்கள் ஆமா வரக்கூடிய திருக்கரத்தாலே அள்ளி கொடுத்துள்ளார்.
காலையில ஒரு பேப்பர் இருந்துச்சு, அதை உள்ள போட்டு உள்ள இருக்கோ அன்னார்களுக்கு அடுத்தபடியாக மத்தியான கொடையை முன்னிட்டு நாமளுக்கு சித்தி டிவியின் உரிமையாளர் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தால் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரு யாரு முன்னிட்டு அம்மா கரத்தால் அள்ளி கொடுத்துள்ளார்.
பரிசளித்த செல்வ சீமானும் செல்வ சீமாட்டிகளும் அம்மன் அருளால் எப்படி வாழணும் தெரியுமா?
சீமானும் சீமாட்டிகளும் எப்படி எப்படி
வாழ வேண்டும் வளர வேண்டும், வாழ வேண்டும் வளர, வளர் முருகன் அருளால், வளர் முருகன்
வேணும் வளர வேணும் அருளாலே அருளாலே
வாழ வேண்டும் வளர வேண்டும்
வாழே வேணும் வளர வேணும்.
ஏ மலை முருகனுட அருளாலே, மலை முருகனுட
அவர் 1 10 100 உயர வேணும்.
100 கோடி கைலை போலே
எந்த முகம் போனா தங்க முகமா,
போனாலும் வாழ வேணும் இடங்களெல்லாம் வாழ வேணும் அருளாலே வாழ வேணும் கிருபையாலே வாழ வேணும் வாழையாக
போன போன இடங்கள் பொன்முகமா திரு மாரியோட அருளா மங்களகரமாவான் முப்புடாதி கிருபை முசியாமல் வாழையடி வாழையடி அவர் வளர வேணுங்க, அவர் வளர வேணுங்க.
வாழையாக வேணும் கையிலை போலே வேணும் கையிலை போலே.
வாழையாடி வாழையாக வாழையாடி அவர்கள் வாழ வேணும் கைலை போல, ஐயா வாழ வேணும் கைலை.
முப்பிடாதி அருளாலே போன போன இடங்களெல்லாம் பொன்முகமாகி சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு வச்சு செய்யும் தொழில்களெல்லாம் இன்னும் விருத்தியாகி நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றைக்கும் வாழையடி வாழையாக அம்மனை வணங்குகிறோம் ஐயா.
ஆ சிறப்பு பெற்று விருத்தியாகி ஆமாம்மா வாழ வேண்டும் என்று என் தாய் ஆயிரம் கண்ணுடையா முப்புடாதியை வணங்குகிற சுவாமி இருக்கிற போது
அப்படியாகவே இருக்கும்போது காளியர்கள் கடவுளிடத்திலே வந்து உங்களையே நாங்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டோம் இறைவா, அப்படியே உங்களை மறக்காமல் இருக்கணுமானா நான் கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்.
ஆமண்ணே ஆம சுவாமி இருக்க வேண்டுமானால் கண்டிப்பா கொடுக்கணும் சுவாமி.
உனக்கு அப்படி என்ன வரம் வேணும்னு கேளு.
கேளு கேளம்மா.
உங்களை மறக்காம இருப்பதர் மறக்காம இருப்பதர் மறையோனை சிவபெரும் 103 லிங்கமே 103 லிங்கத்தில்
யாருக்கு பதற்கு பெருமான் வேணும் தீர்க்கும்
பூவெடுத்து பூஜை செய் பூங்காவன தோட்டமே குளித்து நீரா
செய்ய வேணும் ராட
தெப்ப கோலம் ஒண்ணு
ஒன்று வேணும்
ஆடி வர ஆலமா நான் வீச்சிருக்க வேப்பமார் ஆடவர்கள் இல்லா அரசாட்சி செய்வதர் கோட்டை போட்டு கொலைவீரு கோட்டை போட்டு எனக்கு கோட்டை போடு வரமுவேன்.
பாரோ பமாரோ இல்லாமல் வேர்க்கு பதற்க கொலுவிருக்க பரம வேணும்.
வேருக்கு நானும் கோட்டை போட்டு ஒரு வேருக்கு எனக்கு கோட்டை போடும் வரமும் வேணும்.
உங்களை ஒரு நாளும் மறக்காம இருப்பதற்கு 103 லிங்கம் வேணும்.
வேணும் ஆண்டவா.
அந்த 103 லிங்கத்துக்கும் பூவெடுத்து பூஜை செய்ய ஒரு அழகான பூங்காவன தோட்டம்,
பூஜை செய்ய ஆமா அழகான பூங்காவன தோட்டமும் வேணும்.
குளித்து நீராட தெப்பக்குளமும் ஆடி வர ஆலமரம் நாங்கள் வீச்சிருக்க வேப்ப மரமும் நாங்கள் கொலுவிருக்க கோட்டை போடு வரமும் வேணும் என்று அம்மா 5-6 வரத்தை கேட்டார்.
தெப்ப குளம் ஒன்றும் ஆமண்ணே ஆ வேணுமன்றி. சரி, என்ன
பார்த்தார் ஆண்டவன், நீ ஏதாவது ஒரு வரம் 2 வரம் கேட்டா நான் உடனே கொடுக்கலாம், நீ 5-6 வரம் வேணும்னு கேட்கிய ஆசையிலே அதிக வரத்தை கேட்டதுனால் உனக்கு ஆயுள் காலம் குறைவு.
கொடுத்திருக்கலாம் கேட்கிறியம்மா? ஆமா, ஆயுள் காலம் கம்மி.
ஏன் ஆண்டவா ஆயுள் காலம் குறைவுன்னு சொன்னா எப்படி?
இறைவா அதான எப்படி அர்த்தம்? என்ன அர்த்தம்?
50 வருட காலங்கள் நீ அரசாட்சி செய்து வருவாயம்மா.
அழிவில்லாமல் அரசாட்சி செய்து வருவீர்கள்.
51 வருடத்துக்கு பிறகு நீ ஆண்டு வரலாம்.
அம்மா
ஆனா உனக்கு ஆணவம் அகம்பாதம் வரக்கூடாது.
ஆணவம் அகம்பாதம் வந்ததுன்னு சொன்னா
51 வருடத்தில் ஆணவத்தால் நீ அழிந்து போவாய்.
எப்படி
வரம் உனக்கு வேணுமா வேண்டாமா?
சுவாமி
என்ன
ஆ
தரக்கூடியதையா வேண்டாம்னு சொல்லுவாரு.
அதானே.
51 வருட காலம் அழகா அரசாட்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவ்வளவு காலம் ஆண்டா போதாதா?
அடேப்பா, அந்த காலத்துல எவ்வளவு காரியம் சாதிக்கலாம்.
அதுக்குள்ள நீங்க கொடுக்கக்கூடிய வரத்தை கொடுங்க ஆண்டவா.
கொடுங்க ஐயா.
ஆ
ஆ
அம்மா காளியர்களே, நான் உள்ள விவரத்தை நான் எடுத்து உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஓ ஆ
அதனால நீ யோசனை பண்ணி வரத்தை கேளு.
கேளு கேளம்மா.
ஆண்டவா, நல்லா வாழ்ந்தா 4 நாள் வாழ்ந்தாலும் போதும், இன்னாருக்கும் காணுமான்னு பேர் வாங்கிட்டு போனோம்.
இறைவா, நச்சின்னு வாழ்ந்துட்டு போயிடணும் பார்த்துக்கோ. இன்னார் பிள்ளையா இன்னாரா, ஏப்பா 4 பேருக்கு நல்ல பிள்ளையா வாழ்ந்தான் அப்படிங்க ஒரு நல்ல பெயர் எடுத்துட்டு வாழ்ந்துடணும்.
ஆமா ஆமா, வாழ்ந்துடணும் வாழ்ந்துடணும்.
ஆ என்ன
ஊருக்குள்ள நம்ம மாண்டு மடிந்தோம்னு வைங்களேன், பார்க்குறவங்க ஒரு மாதிரி பேசக்கூடாது.
ஆ ஆமா. எப்படி பேசணும்? ஆ
பரவாயில்ல, இருக்கிறது வரைக்கும் மக்களுக்கெல்லாம் நன்மையே செய்தாரே.
அடே அப்பா, தர்ம புண்ணிய வாழ மனுஷன் இன்னைக்கு இறந்து போனாரு.
கூட ஒரு 10 வருஷம் இருந்தா இந்த ஊருக்கு இன்னும் நல்லது செய்திருப்பாரே அப்படின்னு நம்மளை நினைச்சு பார்க்கணும்.
இந்த மனுஷன் இருந்தாமுன்னா ஏகப்பட்ட நன்மைகளை செஞ்சிருப்பாரு. நம்ம செத்தப்புறம் அப்படி சொல்லணும்.
அதை விட்டுட்டு இறந்ததுக்கு பிறகு என்னைக்கு போய் சேருவாம்னு நினைச்சனே
அதை விட்டுட்டு ஆமா, ஏ சண்டாள பாவி, 10 வருஷத்துக்கு முன்னாடி போகக்கூடிய சண்டாள பாவி இன்னும் இருந்து குடும்பத்தை சீரழிச்சிட்டான்.
அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது.
அந்த பேர் வாங்கக்கூடாது. ஆமா
இன்னும் 10 வருஷம் இருந்து குடும்பத்தை சீரழிச்சிட்டானா அப்ப குடும்பத்துக்கு என்ன இடைஞ்சல் பண்ணியிருப்பான்னு பாரு.
ஆமா. அடே அப்பா, அப்படி பேர் வாங்கக்கூடாது.
ஆ கூடாது கூடாது.
நல்ல பேர் வாங்கணும்.
4 வருஷம் இருந்தாலும் நச்சுன்னு வாழ்ந்துட்டு போயிடணும் பார்த்துக்கோ.
பேரணும் பேரணும்.
ஆ
சரி.
அதனால ஆண்டவா, நாங்க கேட்ட வரத்தை எங்களுக்கு அப்படியே நீங்க கிருபையோடு தாங்க.
ஆ ஆ கொடுங்க கொடுங்க ஐயா.
ஆண்டவன் தந்தேன் என்று வரங்களை கொடுக்க வரத்தை வாங்கினா நம்ம இருப்பதோ ஒரு கன்னி பெண்ணு.
ஆ கொடுக்க வாங்கினார். ஆமா.
கன்னி பெண்ணா இருக்கும் நமக்கு ஆண் வாடையே பிடிக்காது.
ஆம்பளை வாடையே நமக்கு ஆகக்கூடாது.
ஆண் வாடை அடிக்காதா?
ஆமா.
அப்புறம் ஏன் வாடை அடிக்குமா?
ஓ வாடை எப்படி அடிக்கும்?
நீரும் ஆணும் தானே.
நான் ஆம்பளை தான் இருந்தாலும் பழுத்த பழம் இல்லையா?
ஆ பழுத்த பழமா இருந்தாலும் ஆணு ஆணு தானே.
அப்படியா?
ஆமா.
அதனால உம்ம வாடகை கிட்ட வரக்கூடாது.
இப்போ உள்ள சின்ன பையங்களை கூட நம்பிடலாம்.
சரி.
உம்ம மாதிரி ஆளை நம்பக்கூடாது.
ஓஹோ, கிழவனை நம்பப்படாதுங்க.
நம்பக்கூடாது.
பேத்தின்னு கிட்ட போவான், ஏப்பா படக்குன்னு கிள்ளிடுவான் பார்த்துக்கோ.
ஆமா. வரவு.
ஆ
அதனால சின்ன பையங்க வந்து பயப்படுவாங்க, எதையும் தொட மாட்டான்.
சரி.
உம்ம மாதிரி பழுத்த பழம் வந்து படக்குன்னு கை வச்சிருவான்.
ஆண் வாடை அடிக்கக்கூடாது, ஆண்கள் வாடையே நமக்கு பிடிக்க கூடாது.
கூடாது கூடாது.
அப்படின்னு சொன்னா ஆண் போகாத இடத்திலே சென்று நாமல் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா. அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆண்கள் போகாத இடம்னு சொன்னா எங்க இருக்கு?
எங்க இருக்கு ஆம்பளை போகாத இடம் எங்க இருக்கு?
உங்க காலை வைக்காத இடமே இல்லையப்பா.
அடேப்பா, நாமெல்லாம் போகாத ஊரும் கிடையாது,
சரி,
ஆ பெட்டி. ஆ சரி.
சாப்பிடாத கடையும் கிடையாது, சல்லிக்கு போகாத இடமும் கிடையாது.
அப்படியா?
உங்களுக்கு சோழியே இதானே, சாப்பிட சளிக்கு போவ.
எங்கன கண்டாலும் சரி 20 நிமிஷம் உட்கார்ந்துருந்தான்.
ஆமா, இந்த 60 65 வயசுக்குள்ள எல்லா நாடும் போயிட்டு வந்தாச்சு.
என்னப்பா அப்படியா?
ஆமா.
ஆ கிழவன் பொல்லாத கிழவன், வலுத்த கிழவன் பார்த்துக்கோ.
அவன் சுத்தாத நாடெல்லாம் சுத்திட்டு வந்தாச்சு.
அதனால ஆம்பளை போகாத இடம் எங்க இருக்கு?
ஆண்கள் போகாத இடம் கைலையிலே ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
எந்த இடம்? எந்த இடம்?
அதான் திரிபுரமாகிய முப்புரத்து கோட்டை.
ஓ, முப்புரத்து கோட்டை.
முப்புரத்து கோட்டையிலே சென்று நாமல் கோட்டை கட்டி கொலுவிருக்க வேணும் என்று
சென்று சென்று கொலுவிருக்க வேண்டும் என்று
காளியர்கள் எப்பேற்பட்ட கோட்டைகளை அமைத்தா தெரியுமா?
எப்படி அமைத்தாள்?
சாமி மண்ணால கோட்டை போட், மண்ணால கோட்டை போட், மழை பெய்தா கரையுமன், கல்லால கோட்டை போட், கரிமருந்துக்காகாத, இரும்பால கோட்டை போட், துருப்பிடிக்கும் என்று சொல், தங்கத்தால கோட்டை போட், தணலுக்கு ஆகாதன், வெள்ளியால கோட்டை போட், வேனலுக்கு ஆகாதன், முள்ளால கோட்டை போட், உளுந்தையும் என்று சொல், இரும்பால கோட்டை போட், துருப்பிடிக்கும் என்று சொல், காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி
போட்டால் கோட்டை போட்டால் கரையுமென்று போட்டால் கதன்றி கோட்டை போட்டால் வெள்ளி போட்டால் கதன்றி போட்டால் கதன்றி போட்டால் சொல்லி போட்டால் சொல்லி செங்கல் வாங்கி செங்கல் வாங்கி
அவ கட்டுடனே கோட்டை போட்டா, கட்டுடனே
போட்டா கோட்டை போட்டா கோட்டை போட்டாள்
காஞ்சிபுரம் செங்கல் வாங்கி செங்கல் வாங்கி
செங்கல் வாங்கி
கட்டுடனே கோட்டை போட்டா கோட்டை போட்டா கட்டுடனே.
அவ 7 சுத்து கோட்டை போட்டா,
போலே
ஆமா சொல்லு, அப்படி போடு
எருமத்தலை செய்து வைத்தாள்.
வைத்தாள்
போடு போட்டு கத்தாலும்
அவ 10 சுத்து கோட்டை போட்டா, கோட்டை
போட்டா கோட்டை போட்டாள்
கோட்டை போட்டா.
அம்மா பசுந்தலைய செய்து வை,
அலங்கரித்தாள் அலங்கரித்தாள் அலங்கரித்தாள்
பசுந்தலைய
கோட்டை போட்டா கோட்டை போட்டா
கோட்டை போட்டாள்.
பசுந்தலையே நட்டு வைத்தா நட்டு வைத்தா பசுந்தலையே.
சாமி ஒன்றா நல்ல படித்தளமாய்,
படித்தளமா
ஒன்றாம் படித்தளமாய், அது ஓலப்பூ சாவடியா,
படித்தளமா சாவடியா
இரண்டாம் நல்ல படித்தளமாய்,
படித்தளமா
இருந்தாடு மேடைகளாய்,
மேடைகளா
மூணா நல்ல படித்தளமாய், மூணாம்
படித்தளமா தளமா
முத்து கட்டும் சாவடியா,
சாவடியா சாவடியா சாவடியா
முத்து கட்டும் சாவடியா,
படித்தாளமா படித்தாளமா அங்கே முத்தே காட்டு ஜாவடியா ஜாவா அமையோ முத்தே காட்டு ஜாவடியா. ஏ
அவனால நல்ல படித்த
படித்தளமா
நடந்தாடும்
மேடைகளா படித்தளமா மண்டேவமா
ஐந்தா நல்ல அடி அசைந்திருக்க ஆறா நல்ல
படித்தளமா லமா படித்தளமா
படித்தளமா பந்தடிக்கும்
மேடைகளா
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 ஆறாவல்லோ படித்தளமா படித்தளமோ படித்தளமோ அமர்ந்திருக்கும் மேடை ஐயோ மேடைகளோ.
அசைந்திரு.
ஏ
அது ஏழா நல்ல வடித்தளம் இருந்தாடு மேடைக
தளமா டைகளா
எட்டா நல்ல வடித்தளம்
படித்தளமா சாவடியா
கொட்டார சாவடி ஒன்பதாம் படித்தளம் ஒய்யார மேடைக
படித்தளமா டைகளா
பத்தா நல்ல வடித்தளம் பத்தா நல்ல
தளமா படித்தளமா
அம்மாளுக்கு பளிங்கி வர்ண மேடைக
மேடைகளா.
படித்தளமா அமையா வந்தானா
அடே அரசுத்தப்பா.
அவளுக்கு வந்தடிக்கும்.
பத்தாம் படித்தளம் பளிங்கி வர்ண மேடை.
மேடை.
சரி,
ஆனை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபம், குதிரை கட்டும் தாழ்வடம் கொட்டார சாவடி, எங்க பார்த்தாலும் மண்டபம் மடப்பொலி.
மண்டபங்கள், கொட்டார ஜாவடிகள். எடேயப்பா பாப்பா பாப்பா.
மடப்பொலியில பொங்கி தட்டி முட்டோட சாப்பிட.
ஏப்பா நாங்க எங்களை கொண்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோ, அள்ளி வீசிட மாட்டோம்.
அடே அப்பா, நம்மளும் சாதாரணப்பட்ட ஆளா?
பிற குண்டோதரனும் ஒண்ணு நம்மளும் ஒண்ணு தானே.
எதை போட்டாலும் ஏத்துப்போம்.
அம்மா பிறவே என்னப்பா என்ன
சாதாரணப்பட்ட ஆளா? ஒரு காரியத்தை செஞ்சோம்னா எந்த காரியமும் விவரமா நிதானமா நிறுத்தி அந்த காரியத்தை செயல்படணும்.
நிறுத்தி செயல்படணும்.
அப்பந்தான் அந்த காரியம் விருப்பம் விருத்தியாகும்.
சாப்பிட்டாலும் அதே மாதிரி எதை சாப்பிடணும் எதை செய்யணுங்கிறத நிறுத்தி நிதானமா சாப்பிட்டா கூட நாலு வாய் சாப்பிடலாம்.
முதல்ல தெரியணும். ஆமா, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அதனால எங்களை கொண்டு மடப்பள்ளிகளை நிறுத்து, என்ன பண்ணுதோம்னு பாரு.
நிறுத்து, அப்புறம் பாரு.
மடப்பொழி அம்மாளுக்கு மட்டும்தான், அவளுக்கு பொங்கி தட்டத்தான், உங்களுக்கெல்லாம் கிடையாது.
அம்மாளுக்கு மாத்திரம் தானா? அப்ப நம்ம போனோம்னு சொன்னா சூலாயத்தை கொண்டு கண்ணுல குத்துனாலும் குத்திடுவா.
இல்லை இல்லை இல்லை.
கிட்ட போகப்படாது.
அப்போ என் காளியர்கள் இப்பேற்பட்ட கோட்டைகளை போட்டார்.
போட்டு வராது.
கோட்டையை போட்டா போதுமா? ஆண்டவன் கொடுத்த லிங்கத்தை வைத்து அரணாரை மறக்காமல் கண்டிப்பாக வைத்து வணங்க வேண்டும்.
சரி, வணங்கி வர வேண்டும்.
அப்படியாக வணங்க வேணும் என்று சிவனார் கொடுத்த சிவலிங்கங்களை வைக்க வேணும் என்று ஆத்து மணல் குமி, ஆத்து நல்ல மணல் குமி, அரணாலிங்கம் பிடித்து வை,
ஆமண்ணே, வைக்க வேணும் என்று தாழ் மணல் குமித்தாள் முடித்து வைத்தாள்
சேத்து மணல் குமி,
குமித்தாள் விடித்து வைத்தாள்
சிவனாலிங்கம் பிடித்து வை, கூட்டி மெல்ல மணல் குமி, கூட்டி மெல்ல மணல் குமி, ஆவ குச்சாலிங்கம் பிடித்து வை,
குமித்தாள் மணல் குமித்தாள் பிடித்து வைத்தாள்.
கோட்டே மணல் குவித்தா அவளோ குத்தாலிங்கம் பிடித்து வைத்தோ.
ஆவ பிடித்து வைத்த லிங்கத்துக்கு பூஜை செய்ய வேணும் என்று புகழான முப்புடாதி அவ என்ன எது செய்வாளான்?
ஆமோ ஆமம்மா, போடு போடம்மா, சொல்லு சொல்லம்மா.
லானால்
8 பேரு ஒன்று கூ குளத்தில நீரா.
கோடி ஆடி.